வணக்கம், நான் subavee veerapandian. Okkur Masathiyar என்னும் பெண்பாற் புலவர் பாடிய புகழ்பெற்ற பாடல் ஒன்று புறநானூற்றிலே உண்டு. முன்பு நடந்த போரில் இவளுடைய அண்ணன் யானையை கொன்று களத்திலே மாண்டான். நேற்று நடந்த போரில் இவளுடைய கணவன் ஆனிரைகளை மீட்கும் போது மாண்டான். இன்றைக்கு மறுபடியும் போர்ப்பறை ஒலிக்கிறது. வீதியில் விளையாடி கொண்டிருக்கும் தன் மகனை அழைத்து அவன் கையில் வேலை கொடுத்து போருக்கு அனுப்பி வைக்கிறாள் இந்த பெண் என்பது அந்த பாட்டின் பொருள். நம்முடைய பழைய வீர மரபை எடுத்து காட்டுகிற இந்த பாடலை நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும் அதே வேளையில் நாம் இன்னொன்றையும் சேர்த்து சொல்ல வேண்டும். அது ஒரு வீர யுகம். அன்றைக்கு இருந்த மரபும் இயல்பும் அப்படி இருந்தது. இன்றைக்கு மரபு, சிந்தனை எல்லாம் மாறிக்கொண்டிருக்கின்றன. எனவே இப்போது போர்க்குணத்தை கற்பிக்கும் அதே வேளையில் போரற்ற உலகமே நம் லட்சியமாக இருக்க வேண்டும் என்பதையும் சேர்த்து சொல்ல வேண்டும்.